வந்து எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு லைனேஜ் ஃபார்ம் மாதிரி கொண்டு போகலான்னு சொல்றதுக்காக இப்போ எடுத்திருக்க அனிமல் எல்லாமே இந்த ஒரு ஜெனட்டிக்ல இருக்க அனிமல்ஸ் எடுத்திருக்கோம்.
ம். இப்போ நம்ம பண்ணையில் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் வந்து பால் இப்போ ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குங்க சார்?
இப்போ நமக்கு வந்து இப்போ அட் ப்ரெசன்ட் இது வந்து சோளத்தட்டு இப்போ நம்ம காட்டிலேயே போட்டு எடுத்துட்டோம், அதுக்காக வச்சிருக்கோம்.
சோளத்தட்டு போடுறது. சரிங்க.
அதுக்கு முன்னாடி வைக்கோல் இருந்தது.
ஹெச்எஃப் ப்ரீடுமே வச்சுருக்கீங்க, ப்ளஸ் அதை தாண்டி கிராஸ் ப்ரீடுமே வச்சுருக்கீங்க. ஓவரால் வந்து பண்ண இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு, லாஸில் போயிட்டுருக்குங்களா? இல்லை அடுத்த வருஷத்துக்கு உங்களுடைய கோல் என்ன? அடுத்தோடைய நெக்ஸ்ட் கோல் என்னங்க சார்?
இல்லை இப்போ வந்து இப்போ எனக்கிட்ட அங்கே இப்போ அது நிரசனையாக இருக்காது, அதெல்லாம் உடஞ்சி போய் எலும்பு தோலுமா தான் இருக்கும்.
இந்த ஃபீடு போட்டப்போ சரியா போகும்.
இதெல்லாம் இந்த 7 months இதில் வந்து கொஞ்சம் இன்னொரு விஷயம் என்னன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த 7 மாதம் வரைக்கும் இதில் எதுவுமே செனையே கிடையாது. எல்லாமே நாங்கள் இன்ஜெக்ஷன் போடுவோம், அடுத்த ஒரு 4-5 நாள் அந்த ஹீட் செஷன் முடியும் போது எல்லாம் பிளட்டாக வந்துடும். அந்த செனை நிற்கிறது இதெல்லாம் எல்லாம் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாடுமே எனக்கு ப்ரெக்னென்ட். இது செனை பிடிக்கிற பிரச்சனை உண்மையிலேயே வந்து இந்த ஃபீல்டில் வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா செனை பிடிக்கிற தன்மையெல்லாம் கரெக்டாக அந்த ஹீட் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்குது. அதுதான் வந்து எனக்கு ஒரு நல்ல விஷயம்னு வச்சுங்களேன். அந்த மாடெல்லாம் வந்து ஹீட் எடுக்காமே இருந்ததுங்க. அது இப்போ போட்டு இப்போ 7 months அது ப்ரெக்னென்ட் அப்படின்னா அந்த ஃபீடு நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது நடந்தது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீட்டு கரெக்டாக ஹீட்டுக்கு அந்த சைக்கிளுக்கு வருது. நாங்கள் இன்ஜெக்ஷன் ஏஐ தான் பண்ணுறோம். ஏஐ பண்ண விட்டு இப்போ இது வரைக்குமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அந்த அந்த நாட்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஏஐ அந்த ஹீட் இது பண்ணாம தான் பிரச்சனையே இருந்தது. இப்போ அது வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. அதுதான் வந்து இந்த ஃபீடோட ஒரு பெனிஃபிட்டை எனக்கு நான் ரியலைஸ் பண்ணேன்னு வச்சுங்களேன். இன்னொன்று, மாடு எதுவுமே உடையல. எனக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயம். மாடு உடையாமல் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கு, மாஸ்டைட்டிஸ் ப்ராப்ளம் இல்லை. இன்னொன்று, அந்த அந்த ஜீரணம் இல்லாமல் சில நேரத்தில் ஃபீடு எடுக்காமலாம் மாடுங்க நிற்கும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இப்போ இல்லை. அது மாதிரி எல்லாம் இல்லை எதுவுமே. இது மாதிரிலாம் இதெல்லாம் தான் வந்து எனக்கு அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். மற்ற இதெல்லாம் சில நேரத்தில் அந்த தீவனத்தை மூந்து பார்த்துட்டு போயிடும், இதை கலந்து வைக்கணும், எதையாவது ஒன்று பண்ணணும். இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், இருக்காங்க.
சார் நம்ம பண்ணையில் இருக்கோம். நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு? ஸோ உங்கள் பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நம்மகிட்ட எத்தனை அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்லிடுங்க சார்.
என்னோட பேர் பச்சைமுத்து.
சரிங்க.
நம்மளோட ஃபார்ம் வந்து அம்மைப்பர் dairy farm சொல்லிட்டு இங்கே கங்கவல்லியில் இருக்குது நம்மளோட ஃபார்மு.
இப்போ நான் வந்து ஆக்சுவலி ஐடி ப்ரொஃபஷனல், பட் இது ஒரு பேஷன் நமக்கு டெய்ரி ஃபார்மிங்கிறது. பட் அதனால் வந்து இப்போ நான் ஒரு குறைஞ்சபட்ச இதில் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு 10 அனிமல்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
சரிங்க சார். எத்தனை ஹெச்எஃப், எத்தனை ஜெர்சி கிராஸு?
ஹெச்எஃப் வந்து ஒரு 4 ஹெச்எஃப் இருக்குது.
சரிங்க.
அதில் 2 கிராஸ் வந்து 2 வந்து ஒரிஜினல் பிரீட்ஸு, மீதி எல்லாம் கிராஸ் பிரீட்ஸ்.
சரிங்க சார். நம்ம பண்ணையிலேருந்து ஒவ்வொரு அனிமல் எவ்வளோ பால் கறக்குறாங்க சார்?
நம்மளது எல்லாமே 15+ கறக்கிறது.
ம்
ஹெச்எஃப் மட்டும் வந்து 20+ இருக்கிற மாடுங்கள், ஹை ஈல்டர்ஸ் அவங்க.
20. ஆஹா, சரிங்க சார். இப்போ ஹெச்எஃப்னு சொல்கிறீங்க. ஹெச்எஃப் வந்து எப்போ வாங்கினதுங்க சார் அது ஆக்சுவலி?
இது ஹெச்எஃப் வந்து ஒரு 2 அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் முன்னாடி வாங்கினது.
ஓகே,
மீதி இருக்க 2 வந்து இப்போ ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி இப்போ நம்ம எடுத்தது. நம்ம
சரிங்க சார். எல்லாமே வந்து ஒரு ப்ரீடுக்காக தான் எடுத்துருக்கீங்களா எப்படி?
ப்ரீடுக்காக தான் எடுத்தது.
ஆ
இப்போ என்னன்னா இந்த ஃபார்ம் வந்து எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு லைனேஜ் ஃபார்ம் மாதிரி கொண்டு போகலான்னு சொல்றதுக்காக இப்போ எடுத்திருக்க அனிமல் எல்லாமே இந்த ஒரு ஜெனட்டிக்ல இருக்க அனிமல்ஸ் எடுத்திருக்கோம்.
ம் சரி. இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டு ரெண்டு அனிமல் இருக்கு இல்லைங்களா?
ஸோ எடுத்துட்டு இருக்கிறது 2 அனிமல் வந்து நல்லா லைனேஜில் இருக்கிறது.
ம்
இனி ஃபர்தராக கொண்டு போகிறதும் பார்த்தீங்கன்னா அந்த லைனேஜில் இருக்கிறதே கொண்டு போகலான்னு சொல்லிட்டு அதுக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க சார். இப்போ நம்ம பண்ணையில் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் வந்து பால் இப்போ ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குங்க சார்?
இப்போ நமக்கு வந்து இப்போ அட் ப்ரெசென்ட் 80 litres, 80 to 100 இப்போ இது பண்ணுறோம் ஒரு நாளைக்கு 100 லிட்டர்.
ஒரு நாளைக்குங்களா? ஒரு நாளைக்கு வந்து 80-100 லிட்டர் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்க சார். பாலோட விலையெல்லாம் எவ்வளோ போயிட்டு இருக்குங்க சார்?
இங்கே சொசைட்டிக்கு நமக்கு வந்து 38 to 40 அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
38-40 ரூபா வந்துட்டு இருக்கு. சரிங்க சார். இப்போ நம்ம மாடுகளுக்கு வந்து என்னென்ன தீவனங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? சைலேஜ் கொடுக்குறீங்களா? பசுந்தீவனம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க? அடர் தீவனம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஓகே,
உழவு தீவனம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க? அந்த தீவனத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்க
ரைட். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ நமக்கு ட்ரை ஃபீட் கொடுக்கணும், அடர் தீவனம் அதாவது அது கொடுக்கணும், பச்சை கொடுக்கணும். ஸோ நம்ம இதில் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சைலேஜ் அப்புறம் நேப்பியர் நம்ம கலந்து கொடுத்துக்கிறோம். அது இல்லாமல் அடர் தீவனம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சார். இப்போ சைலேஜ்னு சொல்கிறீங்க. சைலேஜ் வந்து பங்கர் போட்டிருக்கீங்களா, பேல் போட்டிருக்கீங்களா சார்?
இப்போ ஏன்னா அட் ப்ரெசென்ட் வந்து இப்போ பேல் தான் இப்போ பண்ணியிருக்கோம்.
சரி,
பட் பங்கருக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குங்க.
ஓகே. ஆஹா,
அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பங்கர் போட்டு தான் இனிமேல் பண்ணுற மாதிரிங்க.
இப்போ நம்ம பேல் தான் வச்சுருக்கோம் இல்லைங்களா?
பேல் தான் வச்சிருக்கோம்.
சரிங்க சார்.
ஏன்னா இப்போ ஹை ஈல்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பங்கர் போட்டு நம்ம ரெடி பண்ணுறது தான் நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், அனிமலுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆஹா, சரிங்க சார். இப்போ சைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீடுக்காக, அந்த லைனேஜ்க்காக இருக்கிற அனிமல் மட்டும் தான் கொடுக்குறீங்களா, இல்லை எல்லாருக்குமே கொடுக்குறீங்களா?
இப்போ வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து பால்ங்கிறது ஒரு ப்ரொடியூஸ் பண்ணாலுமே அனிமல் நமக்கு நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து அடுத்தது நம்ம ஃபார்மே கொஞ்சம் நல்லா ரன் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து இப்போ அனிமல்ஸ்க்கும் வந்து சைலேஜ் கொடுத்துட்ருக்கு.
ம் ம்
ஐஎல்எஸ்க்காக மட்டும் இல்லை, மற்ற அனிமலுக்கும் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு வேளை சைலேஜ், ஒரு வேளை நேப்பியர் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
சைலேஜ் ஒரு வேளைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? எத்தனை கிலோ கொடுக்குறீங்க சார்?
டிபெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து not less than 15, அதாவது ஒரு 15 கிலோக்கு கம்மி இல்லாமல் ஒரு வேலைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா அனிமலுக்கும் சார் ஆவரேஜாக 15.
எல்லா அனிமலுக்கும் 15 15 ஒரு வேலைக்கு 5 அப்படி கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா, சரிங்க சார். அதை தவிர்த்துட்டு உலர் தீவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வைக்கோல் இப்போ சோளத்தட்டு போடுறது.
இது வந்து சோளத்தட்டு இப்போ நம்ம காட்டிலேயே போட்டு எடுத்துட்டோம், அதுக்காக வச்சிருக்கோம்.
சரிங்க. ஆ சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி வைக்கோல் இருந்தது. ஸோ இப்போ இது இருந்ததுனால நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வைக்கோல் கொஞ்சமாக ப்ரொடியூஸ் பண்ணிக்குவோம், அதாவது கொஞ்சமாக ப்ரொக்யூர் பண்ணிக்குவோம், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம்.
சரி. இப்போ இந்த சோளத்தட்டு எப்படி வந்து இந்த மாதிரி வைக்கோல் பேல் மாதிரி சுருட்டுனீங்க சார்?
இது நம்ம காட்டில் போட்டுட்டு கொஞ்சம் அந்த நல்லா நிற்கிற நிலமையில வந்தவுடனே இதை வச்சு இந்த மிஷின் இருக்கு இல்லைங்களா, நெல் அறுவடை பண்ண அந்த மிஷினை வச்சு முதல்ல அறுத்துட்டோம்.
சரி
அறுத்துட்டு ஒரு 2 days, ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுட்டு ஃபீல்ட்லேயே விட்டுட்டு அப்புறம் அந்த பேலர் இருக்கு, அது வந்து ரொட்டேட் பண்ணி கொடுத்துறதுங்க.
சரி சார். இப்போ நம்ம சோளம் விதைச்சிட்ட பிறகு எத்தனை நாட்களில் இந்த மாதிரி அறுவடை பண்ணலாம்? பேல் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக எத்தனை நாட்கள் எடுத்துக்கோங்க சார்?
இப்போ நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் எடுத்துக்கிட்டோம்.
ஆஹா,
ஏன்னா கொஞ்சம் நல்லா அந்த கதிர் எல்லாமே பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பண்ணினாலும் மாடு கசப்புக்கு சாப்பிடாது. அந்த பால் வந்து அந்த கதிரில் இருந்தால் மட்டும்தான் அது நல்லா எடுத்துக்கும். ஸோ அதனால அந்த கதிர் வந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொட்டேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்.
சரி சார். இந்த கதிருன்னு சொல்கிறீங்க, அந்த கதிர் வந்து பார்த்தீங்கன்னா பால் தன்மை, கதிரில் பால் தன்மை இருக்கிற மாதிரியா இல்லை கதிர் நல்லா முத்தணுமா?
கதிரில் பால் தன்மை இருக்கிற வரைக்கும் அதை முத்தனா விட்டுட்டோம்னா தண்டு முத்திக்கிச்சுன்னா அந்த மடங்கு உடஞ்சி போயிடும், அந்த மாதிரி ஆகும்.
ம் ம்
ஸோ கதிரில் வந்து பால் தன்மை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த தண்டு முதற்கொண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மாடும் வந்து நல்லா சாப்பிடும் அந்த டைம்ல.
ம் ம்
அதுக்கு முன்னாடி அந்த கதிருக்கு பால் பிடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால மாடோட இந்த இன்டேக் சரியா இருக்காது, அதை எடுத்துக்காது, கொஞ்சம் கசப்பு இருக்கனால விட்டுரும்.
ம் ம்
அதனால தான் வந்து இப்போ அந்த கதிர் பால் பிடிச்ச விட்டு நாங்கள் இது பண்ணதுன்னு வச்சுக்கலாம்.
சரிங்க சார். இப்போ அடுத்து 2 நாள் காய போடணும் சொல்கிறீங்க.
2 நாள் அட்லீஸ்ட் 2 to 3 days வந்து காயணுங்க. அந்த மாய்ச்சரோடய வந்து அந்த மாய்ச்சர் ஓரளவுக்கு கம்மி ஆகணுங்க.
நல்லா வெயில் அடிக்கணும். ம்
இல்லை அப்படின்னா பேலை பிடிச்சிட்டிங்கன்னா ஃபங்கஸ் விழுந்துடும். அதில் அந்த ஸ்மெல்லு வந்துருச்சுன்னா மாடு சாப்பிடாது.
ம் ம்
அந்த ஈரப்பதத்தோட சுத்தக்கூடாது.
ஓகே. ஆ ஆ. சரிங்க சார். இப்போ இது நம்ம மழையில் நனையாமல் வச்சுக்கணும்.
மழை நனையாமல் வச்சுக்கிட்டோம்னா பரவாயில்ல. ஏன்னா இது கண்டிப்பாக ஃபங்கஸ் ஆகும்.
ம் ம்
கொஞ்சம் ஈரப்பதம் வந்துச்சுன்னா ஃபங்கஸ் வந்துடும். அதனால அது பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்போது பண்ணிட்டா கரெக்ட்.
சரிங்க சார். இப்போ இந்த இப்போ சோளத்தட்டோட பேல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேல் இப்போ இருக்குது சார்? அதாவது எத்தனை ஏக்கரில் போட்டீங்க, எவ்வளோ இடத்துல போட்டீங்க?
இப்போ நாங்கள் போட்டது ஒரு 1.25 ஏக்கரில் போட்டோம்.
எத்தனை பேல் வந்துச்சுங்க சார்?
ஒரு 50 ரோல் வந்ததுங்க.
50 ரோல் வந்து.
50 ரோல் வந்ததுங்க.
சரிங்க சார். ஒரு தடவை தான் ஃபர்ஸ்ட் அறுவடை மட்டும் தானா இல்லை ரெண்டாவது அறுவடையா என்ன?
இல்லை, ஒரு அறுவடை தான், ஒரு அறுவடை தான். மீதி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வளர்ச்சி இருக்காது. அது நம்ம ஏன்னா அடியோடு அறுத்து விட்டுடுறோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் திருப்பி அதை போடுறது வந்து பிரயோஜனம் இருக்காது. திருப்பி அந்த நிலத்துல வேற ஏதாவது போட்டுட்டு இது போட்டோம்னா பரவாயில்ல.
ம்
ஒரே பயிரை போட்டிங்கனாலும் அந்த வளர்ச்சி இருக்காது சரியா.
சரிங்க சார். பொதுவாக வந்து மாடு வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அறுத்து விட்டு மறுபடியும் வளர்ப்பாங்க, மறுபடியும் வளர்த்து மறுபடியும் வந்து மாடுகளுக்கு வந்து அறுத்து போடுவாங்க.
ம் ம் இல்லை, நாங்கள் வேற ஒரு ஐடியாவுக்காக திருப்பி வேற ஃபாடர் வேற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக அதை அறுத்துட்டோம்.
ஸோ அந்த மாதிரி இது பண்ண முடியாதுங்களா? ஆஹா.
ரெண்டாவது இது மருதாம்பு விடலை வராதுன்றது நான் யோசிக்கிறேன்.
விடலை, பட் விட்டாலுமே பெருசாக வராது அப்படின்னு.
ஏன்னா ஒரே பயிரை திருப்பி திருப்பி விட்டுட்டு அதே முத தடவை போட்ட வளர்ச்சி இதுல வருமான்றது எனக்கு டவுட்டு தான்.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை பண்ணி கொஞ்சம் ரொம்பலாம் வரலை.
ம் ம்.
அதனால சரி இப்போ இந்த இது வேற பயிர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வேற ஏதாவது தீவனம் போட்டு வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இப்போ நம்மகிட்ட வந்து அனிமலுக்கு வந்து ஒரு பேல் பிரித்தா அந்த ஒரு சைலேஜ் பேல் வந்து ஃபுல்லாக ஒரே நாளில் காலியாகுமா, இல்லை 2 நாள் 3 நாள் வச்சிருந்து போடணும்?
இல்லை, நாங்கள் 2 நாள் 3 நாள்லாம் வச்சுக்கிறது இல்லை.
சரிங்க
ஒரு பேலை விரிச்சுன்னா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 kg pales இப்போ கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார்.
இப்போ இதெல்லாம் புரிச்சோன்னா ஒரு நாள்ல தான், அவ்வளோதான் எங்களுக்கு.
ம் ம்.
அதுலேயே எல்லாம் முடிஞ்சிடும் எங்களுக்கு.
சரிங்க சார். சரிங்க.
அதுக்கப்புறம்லாம் அதெல்லாம் வைக்கிறது இல்லை.
ஆஹா.
ஏன்னா வைக்கிறதும் அட்வைசபிள் இல்லை. ஓப்பனில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபங்கஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு.
ம்.
ஸோ அதனால நாங்கள் ஒரு தடவை பிரிச்சிட்டோம்னா அது இம்மீடியட்டாக அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுவோம், அதுக்கு அனிமல் கொடுத்துருவோம்.
சரிங்க சார். ஃபங்கஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. இன்கேஸ் என்கிட்ட வந்து ஒரு அனிமல் ரெண்டு, அதாவது ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்குது. நான் வந்து ஒரே நாள் அந்த பேல் வந்து காலி பண்ண மாட்டேன், நான் கம்மி கம்மியாக தான் போடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது அது ஃபங்கஸ் வச்சு எத்தனை நாள் வைக்குங்க சார்? வச்சா மாடுகள் வந்து கொடுத்தா ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
வருங்க, அது செரிமான பிரச்சனைகள், வயிற்றுக்குள்ள போறது, அதெல்லாம் பிரச்சனை இருக்கும். பட் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இப்போ இது வந்து 100 கிலோ பேலு, இப்போ வெளியிலலாம் கிடைக்குது 50 கிலோ பேலுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஒரு 2 அனிமல் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எல்லாமே அந்த ஒரு பேல் காலி ஆகிடும்.
ம் ம்
ஸோ அதனால வைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்குங்கிறது என்னோட கருத்துங்க.
ம் ம்.
அப்படியே வச்சிங்கனாலும் அதை செக் பண்ணிட்டு அனிமலுக்கு ஃபீட் பண்றதுதான் நல்ல விஷயங்க. இல்லை அப்படின்னா ஃபங்கஸ் வந்துச்சுன்னா மாடுக்கான செரிமான பிரச்சனைகள், மாடுகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி 2-3 நாள் வச்சிருக்கீங்க, ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரி பார்த்துக்கிட்டு கொடுக்கறது நல்லதுங்க.
பேல் வாங்குறீங்களா, நம்ம சைலேஜ் வாங்குறோம் இல்லையா, அது வாங்கும்போது நம்ம ஏதாவது அந்த சைலேஜ் வந்து இந்த இவ்வளோ மாய்ச்சர் இருக்கணும், இவ்வளோ இது இந்த தன்மை இருந்தால் இது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இருக்குங்க. ரொம்ப மாய்ச்சரா நம்ம வாங்கினா இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா போட்டு எடுத்துடுவாங்க. அதாவது ஒரு மினிமம் ஒரு 25 டேஸ் இருக்கு அப்படின்னா அவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு சில இதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி ஒழுகிக்கிட்டு அந்த மாதிரி மாய்ச்சர் நிறைய இருக்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக வந்து ஃபங்கஸ் அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அப்போ அது என்னன்னா நம்ம வாங்கும் போதும் பார்த்துக்கணும் ஒரு தடவை. ஏன்னா அவங்க அந்த போய் இடத்துல வாங்குறோம் அப்படின்னா ஓரளவுக்கு ட்ரையாக இருக்கணும். அது ரொம்ப மாய்ச்சரோட இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
ம் ம்.
ஓரளவுக்கு ட்ரை தான் இருந்தாது நல்லதுங்க.
சரிங்க சார். இப்போ நம்ம பண்ணையில் வந்து ஹெச்எஃப் ப்ரீடுமே வச்சுருக்கீங்க, ப்ளஸ் அதை தாண்டி கிராஸ் ப்ரீடுமே வச்சுருக்கீங்க. ஓவரால் வந்து பண்ண இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு, லாஸில் போயிட்டுருக்குங்களா, இல்லை அடுத்த வருஷத்துக்கு உங்களுடைய கோல் என்ன, அடுத்தோடைய நெக்ஸ்ட் கோல் என்னங்க சார்?
இல்லை, இப்போ வந்து இப்போ எனக்கு கேட்டால் இப்போ பிரேக் ஈவன்ல போயிட்டு இருக்குங்க.
ம் ம்.
அதாவது இதில் ஏன்னா இப்போ ஒவ்வொரு இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது ஒரே ஒரு அனிமல்ல தான் ஸ்டார்ட் பண்ணேன். அது அங்கே உள்ள அங்கே இருக்குங்க.
சரிங்க.
அந்த ஒரு அனிமல் வச்சு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேயே நிறைய பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம்.
ம் ம்.
ஒவ்வொன்றா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் கற்றுக்கிட்டதை வச்சுக்கிட்டு தான் அடுத்து 2 அனிமல் அந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது என்னன்னா இப்போதைக்கு எனக்கு வந்து பிரேக் ஈவனில் போயிட்டு இருக்கு.
ம்
இப்போ இதுக்கப்புறம் இந்த நான் இப்போ இந்த லைனேஜுக்கு மெத்தடுக்கு வந்ததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ராஃபிட்டபுளாக மாற்றலான்ற ஒரு ஐடியா தான் வச்சுங்களேன். ஏன்னா இப்போ இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறக்கிறது தான். இப்போ இந்த ஆவரேஜாக கறக்கிறதுல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூலி, தீவன செலவுகள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பிரேக் ஈவன் மாதிரி தான் வருங்க. இப்போ இதே லைனேஜ் மாடுங்களுக்கு போயிட்டோம் அப்படி அனிமல் போயிட்டோம்னா நம்ம கறவை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ வந்து we can make some profit, நம்ம கொஞ்சம் லாபத்தை அதில் எதிர்பார்க்கலாம்னு வச்சுங்களேன்.
ம்
இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் காஸ்ட்னு ஒன்று இருக்கு. அந்த காஸ்ட் வந்து நீங்கள் 10 லிட்டர் கறந்தாலும் அதுதான், 100 லிட்டர் கறந்தாலும் அதுதான். இப்போ நமக்கு வந்து அந்த வேரியபிள் காஸ்ட்ல போகும்போது நமக்கு வந்து என்னாங்கன்னா நம்ம அதிகமாக ஈல்டு இருக்கும்போது நமக்கான காசு கொஞ்சம் மாசத்துக்கு இவ்வளோன்றது கொஞ்சம் நிற்கும், ஒரு அனிமலுக்கு இவ்வளோன்றதை நிற்கும்.
சரிங்க
ஸோ அது வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக பண்ணலாம். அதுக்கு என்னன்னா கொஞ்சம் ஹை ஈல்டர்ஸ் இருந்ததுன்னா நமக்கு நல்லது, ப்ராஃபிட் பண்ணலாம்.
சார். இப்போ அடுத்ததாக வந்து மாடு தீவன தொட்டி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன் சார் கொஞ்சம்.
இது வந்து ஜஸ்ட் நம்ம மார்க்கெட்ல கிடைக்கிறதாங்க. இது எதுக்காகனா நமக்கு இதை ரெண்டு இதுவாக யூஸ் பண்றோம். அந்த டயர் தொட்டி ஒன்று யூஸ் பண்றோம், இதை யூஸ் பண்ணுற மாதிரி.
சரிங்க சார்.
ஏன்னா இது வந்து ஃபிக்ஸ்டு ஸ்ட்ரக்சராக போட்டோம்னா நமக்கு இருக்கிற இதுக்கு இடத்த அடைச்சிட்டு இருக்கோம். இப்போ இதுனா நம்ம எங்கே வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம்.
ம்
அந்த ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக நாங்கள் இந்த இதை யூஸ் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார். இப்போது எவ்வளோ செலவாச்சு இது செய்யறதுக்கு, என்ன அகலம் நீளம் அதை பற்றி கொஞ்சம் முழு டீட்டெயில் சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது நாங்கள் செலவு இது மொத்தமாக இது நான் பண்ணுறதுக்கு 5000 ருபீஸ் ஆச்சு. இதே மார்க்கெட்டில் நான் வந்து வேற இதில் நான் இன்னொருத்தர்கிட்ட எடுத்திருந்தேன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 8000 ருபீஸ் பக்கம் வரும்.
சரிங்க சார். ம்
இப்போ இந்த தொட்டி, இந்த ரெண்டு தொட்டியுமே நான் கிட்டத்தட்ட ஒரு 5000 ருபீஸ்ல நான் முடிச்சுக்கிட்டேன்.
ம் ம் சரிங்க சார். இது எல்லாமே நீங்கள் தான் செஞ்சீங்க?
இதில் நாம் ஆள் வச்சு நம்ம இங்கே வச்சு செஞ்சுக்கிட்டோம். இங்கே இதில் மெட்டீரியல் வாங்கி நம்ம இங்கே வச்சு செஞ்சுக்கிட்டோம்.
ஆள் வச்சுங்க. ட்ரம்மு வந்து நம்ம தனியாக. சரிங்க சார். ஒவ்வொன்றும் என்ன மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
இதுக்கு அந்த எல்லாங்கிள் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
இது வெயிட்லெஸ் தான், ரொம்ப வெயிட்லாம் கிடையாது.
ம் ம்
அப்புறம் இதுக்கு வந்து அந்த பேரல் வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இங்கே கட் பண்ணி என்னங்க
சரிங்க சார். ஒரு பேரல் எவ்வளோ வந்துச்சுங்க சார்? ஒரு பேரல் எவ்வளோ, என்ன விலை வந்தாங்க சார்?
ஒரு பேரல் வந்து எனக்கு வந்து ஒரு 600லேயே நான் எடுத்துட்டேன் நான்.
ஆஹா.
அதனால இப்போ ரெண்டு பேரல் 3 பேரல் வாங்கினோம்.
ம் ம்
அதனால இப்போ ஒரு 6 செக்மெண்ட் இருக்க மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம்.
சரிங்க சார். சூப்பருங்க சார்.
இப்போ இது என்னன்னா ஃபீடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம வந்து தண்ணி இல்லை வேற ஏதாவது ஃபீடு கொடுக்கறதா இருந்தாலும் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம் ம் தண்ணி கூடயுமே அதிலே ஒரு.
இதில் ஊற்றிக்கலாம். பட் நாங்கள் அதை யூஸ் பண்ணுறது இல்லை, அதுக்காக நாங்கள் தனியாக கண்டெய்னர் வச்சுக்கிறோம்.
ம் ம்
இப்போதைக்கு இந்த சைலேஜ் மட்டும் அந்த மாதிரி கொட்டுறதுக்கு மட்டும் நாங்கள் இதுக்கு வச்சுருக்கோம்.
சரிங்க சார். எனக்கு ஆக்சுவலி இந்த பிளான் இருக்குங்க சார், இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க மாடுன்னு சொன்னாவே அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அதனால் வந்து
இது வந்து என்னன்னா ஃபிளெக்சிபிலிட்டி, அதுக்காக தான் வச்சுங்களேன். இப்போ ஸ்டாண்டர்டாக ஒன்று கட்டிட்டோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு நான் அங்கே கொண்டு போய் கட்டுறேன்.
ஆ ஆ
இப்போ என்னன்னா இதை கொண்டு போய் நாங்கள் வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம்
இன்னொன்று இந்த மெட்டீரியல் நான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு லைட் வெயிட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸோ அதனால கேரி பண்ணுறதும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன்.
சூப்பர் சூப்பருங்க சார். இப்போது லைட் வெயிட்டுன்னு சொல்கிறீங்க. இன்கேஸ் வந்து மாடு வந்து இது கீழே தள்ளி விட்றாதுங்களா?
இல்லை அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அந்த பக்கம் கட்டி போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே, ரெண்டு பக்கமும்.
ரெண்டு பக்கம் கட்டியிருக்கோம்.
ஆ ஆ
அதனால அது தள்ள ஆரம்பத்தில் வந்து கட்டாம விட்டு எல்லாம் தள்ளி விடுச்சு, கொம்பு வச்சு முட்டுறது அந்த வேலையெல்லாம் நடந்தது.
ஆ ஆ ஆ
இப்போ அது போக கட்டணம் பழக்கம் ஆயிடுச்சு அதுங்களுக்கு. இப்போ அதனால ஒன்றும் தள்ளுறது இல்லை.
ம் ம்.
அதனால அப்படி ஸ்டாண்டர்டாக அப்படி கட்டி வச்சிருக்கோம்.
Super sir. சரிங்க சார். அடுத்து நம்ம வந்து நீங்கள் பண்ணையில் வந்து என்ன அடர் தீவனம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம் சார்.
சரி, நமக்கு வந்து இப்போ நாங்கள் SM cattle ஃபீடுன்னு சொல்லிட்டு நம்ம ஒட்டன்சத்திரத்தில் இருக்குங்க.
சரிங்க சார்.
ஸோ அந்த ஃபீடு தான் நாங்கள் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வேற தீவனம்லாம் நாங்கள் யூஸ் பண்ணோம். பட் எனக்கு என்னென்னா அப்போல்லாம் கொஞ்சம் அனிமல் ரொம்ப எனர்ஜியாக இல்லாமலாம் இருந்தது. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு நான் 7 மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அனிமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியராக இருக்குது.
ம் ம்.
அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா எனர்ஜியாகவும் இருக்குது.
ஓ சூப்பர்.
அது வந்து கொஞ்சம் சோகந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்குது அனிமல்ஸ்.
ம் ம். ம் ம்.
அது இல்லாமல் இந்த கொஞ்சம் மேஸ்டிட்டிஸ் அந்த மடி நோய்கள்லாம் முதல்ல வந்துகிட்டு இருந்தது எனக்கு இதெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நான் ஹாப்பி.
ம்
இதெல்லாம் என்ன அனிமல்ஸ்லாம் நல்லா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது.
ம்.
இன்னொன்று இது போடுறதுனால எனக்கு என்ன இன்னொரு பெனிஃபிட்னா, அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், வேற சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்திட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் வந்து நான் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நான் அவாய்ட் பண்ணேன். இப்போ நான் இது போடும்போது இது ஒரு தீவனம் மட்டும்தான், இது மட்டும் தான் கொடுக்குறேன்.
இது மட்டும்தான். மினரல் மிக்சர் கூட ஆட் பண்ணலைங்களா?
மினரல் மிக்சர் கூட தேவையில்லை. அதை நான் வந்து முதல்ல கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் நான் திருப்பி நான் கன்சல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு மினரல் மிக்சர் இதில் கலந்துருக்காங்க. ஸோ அது தேவைப்படலை, அதனால நான் அதை அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரே இதுதான். இப்போ ஈஸியாக நான் ஃபீட் பண்ணுறேன், எனக்கு ஈஸி.
ம்.
இது எடுத்துகிட்டு போகிறேன், அந்த ஒவ்வொரு அனிமலுக்கான அளவு எவ்வளோன்னா கொடுத்துட்றேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்கள் இந்த SM cattle feed அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் போயிருக்கீங்களா?
நான் ஒரு தடவை விசிட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா கொஞ்சம் நான் தீவனம் இது நம்ம மாற்ற போறோம்னு சொன்ன உடனே நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் போய் என்ன இருக்கு என்னன்றதை பார்க்கணும்னு எனக்கு ஒரு இது இருந்தது.
ம்.
அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், வந்து பார்க்கலாமா என்னான்ட்டு.
சரிங்க. ம்
அவரும் சரி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால அவர் ஃபார்முக்கு நான் போயிருந்தேன், அந்த இதுக்கு ஃபேக்ட்ரிக்கு நான் போயிருந்தேன்.
ம் ம். ஃபேக்ட்ரிக்கு. ஓகே.
ஸோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னா அவர் யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹை ஈல்டர்ஸ்க்கான ஒரு அந்த குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாதான் அந்த ஹை ஈல்டர்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரோட்டீனுக்கு வந்து சோயா வந்து யூஸ் பண்றோம்.
ம் ம்
இப்போ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான சோயா தான் யூஸ் பண்றாரு.
ம் ம்
அதே மாதிரி மினரல் மிக்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட் தான். அது இல்லாமல் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில இருக்க அனிமல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ அங்கே யூஸ் பண்ற மெட்டீரியல் மாதிரியே தான் வந்து எனக்கு நான் ஃபீல் பண்ணேன். அந்த அளவுக்கு அது குவாலிட்டியான ப்ராடக்ட் போடுறதுனால எனக்கும் ஹாப்பி. நான் பார்த்தேன்.
ம்
ஏன்னா இப்போ மற்ற இதில் வருது, நம்ம ஃபேக்ட்ரிக்கெலாம் விசிட் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியாது நம்ம. ஆனால் இங்கே நான் விசிட் பண்ணும்போது அங்கே பார்த்த விதம், அந்த ப்ராடக்ட்லாம் என்ன மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்கிறதெல்லாம் ரொம்ப வந்து குவாலிட்டியில ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த ரேட்டு சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, அந்த ரேட்டு தான் என்ன இதுன்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்னா அதற்கான விலை இருக்க தான் செய்யும். அதுல நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இப்போ என்னன்னா ஒரு அந்த ப்ரோட்டீனுக்கான இது ஆல்டர்னேட் போடலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இதுல எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா டைரக்டா ஒரு அல்டர்னேட் இல்லாம ஒவ்வொரு இப்போ மாட்டுக்கு என்னென்ன தேவைப்படுதோ, அந்த சத்துக்கள் தேவைப்படுதோ அதற்கான டைரக்டான மெட்டீரியல் என்னவோ அதை யூஸ் பண்றதுனால கண்டிப்பா அது வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் ஈவன் அதனாலதான் வந்து இது வந்து இந்த ஹை ஈல்டர்ஸ் நம்ம வச்சிருக்கோம், இதற்கான வந்து குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது.
ம்
இதனால எனக்கு வந்து இந்த ப்ராடக்டை பார்க்கும்போது யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 7 மாசம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
சரிங்க சார்.
இந்த 7 மாசத்தளவுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் எனக்கு காட் கிரேஸ் எதுவும் வந்ததில்லை.
ம் ம்
அது வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
சார், இப்போ SM 10,000 8,000 வந்து ரெண்டுமே நீங்கள் போட்டுட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க.
ஆமா
அதை தாண்டி வந்து SM 5000 சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காருங்க.
ஆமா,
ஸோ யார் யாருக்கு என்னென்ன செட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறவங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நமக்கு வந்து ஒரு அந்த 5000 நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு 5000 நம்ம யூஸ் பண்ணலாம்.
10 லிட்டர் கறக்கிற மாட்டேன். சரிங்க.
அது வந்து ஒரு 20 லிட்டருக்கு உள்ளார நம்ம கறக்குறோம் அப்படிங்கும் போது 8000 வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
அதே மாதிரி அதுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அனிமல்ஸும் கொஞ்சம் அந்த அனிமலுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். அதுக்கான அந்த உலர் தீவனம் நம்ம கொடுத்துதான் ஆகணும், அடர் தீவனம்.
ம் ம் ம்
அதுல வந்து பார்த்தீங்கன்னா SM 10,000 அது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலஸ் நமக்கு இது.
சரிங்க சார்.
இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் 10,000 தான் ஃபீட் பண்ணுறோம்.
SM 10,000 தான் ஃபீட் பண்ணுறேன்.
10,000 தான் ஃபீட் பண்ணுறோம்.
ஆஹா, சரிங்க சார். இப்போ இந்த SM 10,000 SM 8000, அதாவது SM cattle feed வந்து நம்ம ஃபார்முக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி நம்ம அனிமல்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாங்க சார்? மாடுகள்லாம் என்ன எப்படி இருந்தாங்க?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்து நமக்கு ஐடியாவே கிடையாது. அப்போ அந்த ஃபீடு இது மாதிரி ஃபீட்னால நிறைய இம்பாக்ட் ஆகும். அதான் சொல்றேன் இல்லைங்களா, நான் ஆரம்பத்தில் 1-2 அனிமல் வச்சிருக்கும் போது அதை வச்சு நிறைய லேர்ன் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்க சார்.
ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ போடணும், இந்த எனர்ஜியாக இருந்த மாடுக்கு இவ்வளோ போட்டால் தான் இது எனர்ஜியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லை.
ம் ம்
அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விசாரிச்சு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போது தான் அதனுடைய டீட்டெயில்ஸ் கிடைச்சிது. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இது மாதிரி ஹை ஈல்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மற்ற ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக எனக்கு இம்பாக்ட் தெரியல.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா இந்த SM cattle ஃபீடை பற்றி தெரிய வரும்போது நாங்கள் அந்த 10,000 8,000 இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அந்த அதான் சொல்கிறேன், 7 மாதம் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது 8வது மாதம். இப்போ வந்து அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லாவே இருக்கு.
ம்
நாங்கள் மற்ற இதை ஃபீடை பற்றிலாம் நாங்கள் கவலையே படுறதில்ல.
சரிங்க.
இது அதை கொடுக்கணும், இப்போ ஏன்னா மற்ற இதெல்லாம் கொடுத்தா சப்ளிமெண்ட்டாக இதை கொடுங்க, மிக்சர் சேர்த்துங்க, அந்த மாதிரி இதெல்லாம்.
ம் ம்
இப்போ இதில் எதுவுமே கிடையாது.
ம் ம்
இப்போ அதை மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ SM 10,000 SM 8000 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான தீவனங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Because உங்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி மாடுகள் வந்து பால் கறவை திறன் கொண்ட மாடுகள் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து விலை வந்து சற்று அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் இதுக்கு மேலே ஏதாவது குறைச்சி அவர்கிட்ட வாங்க முடியுமா, இல்லை அவர் ஏதாவது குறைக்க முடியுமா?
இதுல என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ம் ம்
இதுல வந்து நீங்க நம்ம அனிமல் நல்லா இருக்கணும், கொடுக்குற ப்ராடக்ட் குவாலிட்டியா இருக்கணும், அதுக்கான காஸ்ட் வந்து கண்டிப்பா இருக்குங்க. இதுல வந்து பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கோ இதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ம் ம்
இப்ப அவரு வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த SM cattle feed அவங்க நான் வாங்கும் போது அவர் ஒரு ஃபேக்டாவே சொன்னார். அது இப்ப என்னோட ப்ராடக்ட்ல வந்து நான் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லை, இதுக்கான செலவுகள் எல்லாம் இருக்கு.
ம்
ஸோ அதனால வந்து என் ப்ராடக்ட் இப்படிதான் இருக்குன்றது அவர் சொல்லியிருந்தார்.
ம் ம்
எனக்கு அந்த ஃபேக்ட் எனக்கு பிடிச்சிருந்தது. இன்னொன்று, நான் அவர் ஃபார்ம் அவர் ஃபேக்டரி விசிட் பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா அது வந்து அது கரெக்டுன்றதை எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
ஏன்னா ஒரு சில இதில் வந்து சொல்லிட்டு வேற எதுவும் மிக்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு என் ப்ராடக்ட் இங்கே வரும்போது நமக்கு தெரியாது.
ம் ம்
அது ஒன்று ஒரு லேப்ல டெஸ்ட் பண்ணுறோம், இது மாதிரி பண்ணாலொழிய எதுவும் தெரியாது. ஆனால் அவரோட ஃபேக்டரி விசிட் பண்ணும்போது அவரோட மிக்சிங் இதெல்லாம் நான் கண் கூட பார்த்ததுனால தான் எனக்கு அந்த நம்பிக்கை இருந்ததுங்க. இந்த விலைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியான ப்ராடக்ட்டுக்கு அதற்கான விலை வந்து இருக்கதாங்க செய்யும்.
ம் ம்
என்ன கேட்டீங்கன்னா இப்ப இது ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க.
சரிங்க சார். ம் ம் சரிங்க சார்.
மற்ற
இப்போ அவர்கிட்ட அனிமல்ஸ் இருக்கு, மாடுகள் வந்து வச்சிருக்காரு. அவங்க ஃபார்ம்லாம் போய் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேங்க.
ஆஹா. சரிங்க சார். அந்த அந்த ஃபார்முக்கு அவருடைய ஃபீட்டு தான் கொடுக்குறாங்களா அவருடைய அனிமலுக்கு?
அவரோட அனிமலுக்கு அந்த இதுதான் கொடுத்துட்டு இருக்காருங்க.
ம்
அவரோட ஃபீடு தான் கொடுத்துட்டு இருக்காருங்க. அவரோட அனிமல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க.
ம் ம்
அதுவுமே நாங்கள் பார்த்தது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருந்ததுங்க. இந்த ஃபீடு யூஸ் பண்ணால் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி எடுக்கலான்ற ஒரு நம்பிக்கையும் அந்த இதை வச்சு தாங்க வந்தது.
சரிங்க சார். அவர் feeding மெத்தட் வந்து எப்படி கொடுக்க சொல்லுவாருங்க சார்?
அவர் வழக்கமாக என்னன்னா அவரோட feeding சஜஷன் என்னன்னா டிஎம்ஆர் மாதிரி போடுறது தானுங்க.
சரிங்க சார்.
இது என்னன்னா இப்போ வந்து சில இந்த அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கன்வென்ஷனல் மெத்தட் பார்த்தீங்கன்னா கலந்து இதில் போட்டுருவாங்க.
ம் ம்
தொட்டியில தண்ணி வச்சு அதில் வச்சிருவாங்க, அது குடிச்சிக்கும்.
சரிங்க சார்.
பட் என்னன்னா இவரோட சஜஷன்ஸ் அண்ட் சயின்டிஃபிக்காக அந்த பார்த்தீங்கன்னா அதில் போடுற அந்த மெட்டீரியல்ஸ்லாம் அந்த ரூமன் வயிற்றுக்குள்ளே போய் தான் ஃபெர்மனேட் ஆனிச்சுன்னா அதுக்கான சத்து வந்து அதுங்களுக்கு நல்லா கிடைக்கும் மாட்டுங்களுக்கு.
ம் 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 ம்
ஸோ அப்போ அதனால அவரோட சஜஷன்ஸ் அண்ட் மற்ற இதெல்லாம் நாங்கள் செக் பண்ணும்போது என்னன்னா அதை ட்ரையாக கொடுக்கறது நல்ல விஷயம். அதை கடிச்சு சாப்பிட்டுட்டு அந்த உமிழ்நீரோட உள்ள போகும்போது அது வந்து அதுக்கான சத்துக்களை வந்து அது வயிற்றுல இருந்து அதை எடுத்துக்கும்.
ம் ம்
நீங்க தண்ணியா நம்ம ஜூஸ் மாதிரி கொடுக்கறதுனால அது ஒன்றும் பெரிய ஒரு ப்ராசஸ் வெளியே உள்ள நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சரிங்க சார்.
அதான் ட்ரையா கொடுக்கலாம். ட்ரையா சில அனிமல் சாப்பிட கஷ்டப்படுது அப்படின்னா அது ஒரு புட்டு பதத்துக்கு பசஞ்சு வைக்கலாம்.
ம் ம்
இது வந்து ஒரு மெத்தடு. அவர் அதாவது பண்ண முடியாதுங்கிறவங்களும் பண்ண சொல்றாருங்க.
ம்
இன்னொன்று என்னன்னா டிஎம்ஆர் மெத்தட்ல பண்றாங்க. இப்போ நம்ம சைலேஜ் இருக்கு, சைலேஜோடய வந்து நமக்கு எவ்வளோ உலர் தீவனம் கொடுக்கணுமோ அதை அடர் தீவனம் அதை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு பெரிய பண்ணை இல்லை நம்மளால இதெல்லாம் வச்சிருக்க முடியாது, மிஷின்ஸ்லாம் இல்லை அப்படிங்கும்போது கையாலேயே கலந்து அது கொடுத்துட்டா அந்த சாப்பிடும் போது அந்த பச்சை தீவனம் அதை இது சைலேஜ் பிளஸ் அந்த அடர் தீவனமும் ஒவ்வொரு பைட்டுக்கும் உள்ள போகுது.
ம் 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 ம்
ஸோ இப்போ அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாமே அதை எடுத்துக்கும். தீவனம் சாப்பிடலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கே போகாது, நல்லாவே சாப்பிட்டுக்கும்.
ம் ம்
அதனுடைய அனிமலோட இதுவுமே வந்து ஹெல்த்தியுமே நல்லா இருக்கும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வாங்குற மூட்டைகளோட விலை ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
சொல்லலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிறது தானே.
ம்
8000 வந்து 1500 ரூபாய் கிடைக்குதுங்க.
ம்
அது ப்ளஸ் வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் இங்கே பண்ணிக்கிறோம்.
சரிங்க.
இப்போ நான் அதனால் டிரான்ஸ்போர்ட் இதுக்காக என்ன பண்ணுறேன்னா பல்க் லோடாக நான் எடுத்துக்கிறேங்க.
ம் ம்
அதே மாதிரி 10,000க்கு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் வருதுங்க, 50 கிலோ மூடை.
சரிங்க சார்.
சரிங்க சார். 1800 ரூபா கொடுத்து நம்ம விவசாயிகள் வந்து நம்ம பண்ணையாளர் வந்து பயன்படுத்துவாங்களா சார்?
இல்லை, இது பண்ணையாளர்கள் பயன்படுத்தினா அவங்க என்ன மாதிரி அனிமல்ஸை வச்சிருக்காங்க, அவங்களால எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அதை பொறுத்து தான் அவங்க வந்து இப்போ ஹை ஈல்டர்ஸை வாங்கிட்டு அதுக்கு எனர்ஜி இல்லாத மெட்டீரியலை போட்டிங்கன்னா போட்டுட்டு அதில் வந்து ஈல்டு வரலன்னு எதிர்பார்க்கறது சரிப்பட்டு வராதுங்க.
ம் ம் ம்
இப்போ ஹை ஈல்டர்ஸ் இருக்குன்னா அதுக்கான எனர்ஜி லெவலுக்கான மெட்டீரியல் கொடுக்கணும், அதுக்கான புரோட்டீன் லெவல் கொடுக்கணும், எல்லாமே அந்த சத்துக்களை கொடுத்தா மட்டும்தான் அதனால ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
ம்
இவ்வளோ பெரிய அனிமலை வாங்கிட்டு எனர்ஜி இல்லாத கொடுத்தீங்கன்னா அந்த ஈல்டை நீங்கள் எடுக்க முடியாது.
ம் ம்.
ஸோ அதுக்கு நம்ம அது அந்த மாதிரியான மெட்டீரியல் போகிறது தான் நல்லது.
சரிங்க சார், சரிங்க சார். ஸோ அவர்கிட்ட வந்து கிராஸ் பீடுக்குமே இருக்கு இல்லைங்களா? ஒரு 10 லிட்டருக்குள்ளே கறக்கிற மாட்டுக்கும் ஃபீடு வச்சிருக்காரு. 10 லிட்டருக்கு மேலே 10 to 20 litre கறக்கிற மாட்டுக்குமே ஃபீடு வச்சிருக்காரு. ஸோ 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாட்டுக்குமே ஃபீடு வச்சிருக்காரு.
ம் ஆமாம்.
சரிங்க சார். சார்.
இப்போ அதில் 10 லிட்டருக்கு அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி SM 5000 வந்து அவங்க யூஸ் பண்ணுறது. அது 10 லிட்டருக்கு உள்ள இருக்க அனிமலுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு மேலே 10 to 20 litres அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக 8000 தான். ஏன்னா அதில் ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் ஜாஸ்தி, க்ரூட் அந்த ப்ரோட்டீன் அந்த மற்ற இதெல்லாமே ட்ரை மேட்டர்ஸ் இதெல்லாமே அதில் ஜாஸ்தி இருக்குது.
ம் ம்.
இப்போ அதே மாதிரி ஹை ஈல்டர்ஸ் போகும்போது அதோட ப்ரோட்டீன் லெவல் ஜாஸ்தி தேவைப்படும், அதே மாதிரி ட்ரை மேட்டர்ஸ் நிறையா தேவைப்படும். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 10,000 தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும். அங்கே இப்போ அது நிரசனையாக இருக்காது, அதெல்லாம் உடஞ்சி போய் எலும்பு தோலுமா தான் இருக்கும்.
ஆஹா. இந்த ஃபீடு போட்டப்போ சரியா போச்சு.
இதெல்லாம் இந்த 7 months இதில் வந்து கொஞ்சம் இன்னொரு விஷயம் என்னன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த 7 மாதம் வரைக்கும் இதில் எதுவுமே செனையே கிடையாது. எல்லாமே நாங்கள் இன்ஜெக்ஷன் போடுவோம், அடுத்த ஒரு 4-5 நாள் அந்த ஹீட் செஷன் முடியும் போது எல்லாம் பிளட்டாக வந்துடும். அந்த செனை நிற்கிறது இதெல்லாம் எல்லாம் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாடுமே எனக்கு ப்ரெக்னென்ட். செனை பிடிக்கிற பிரச்சனை உண்மையிலேயே வந்து இந்த ஃபீல்டில் வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா செனை பிடிக்கிற தன்மையெல்லாம் கரெக்டாக அந்த ஹீட் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்குது. அதுதான் வந்து எனக்கு ஒரு நல்ல விஷயம்னு வச்சுங்களேன். அந்த மாடெல்லாம் வந்து ஹீட் எடுக்காமே இருந்ததுங்க. அது இப்போ போட்டு இப்போ 7 months அது ப்ரெக்னென்ட் அப்படின்னா அந்த ஃபீடு நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது நடந்தது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீட்டு கரெக்டாக ஹீட்டுக்கு அந்த சர்க்கிள் அந்த சைக்கிளுக்கு வருது. நாங்கள் இன்ஜெக்ஷன் ஏஐ தான் பண்ணுறோம். ஏஐ பண்ண விட்டு இப்போ இது வரைக்குமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அந்த அந்த நாட்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஏஐ அந்த ஹீட் இது பண்ணாம தான் பிரச்சனையே இருந்தது. இப்போ அது வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. அதுதான் வந்து இந்த ஃபீடோட ஒரு பெனிஃபிட்டை எனக்கு நான் ரியலைஸ் பண்ணேன்னு வச்சுங்களேன். இன்னொன்று மாடு எதுவுமே உடையல, எனக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
மாடு உடையாமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது, மாஸ்டைட்டிஸ் ப்ராப்ளம் இல்லை. இன்னொன்று அந்த அந்த ஜீரணம் இல்லாமல் சில நேரத்தில் ஃபீடு எடுக்காமலாம் மாடுங்க நிற்கும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இப்போ இல்லை, அது மாதிரி எல்லாம் இல்லை எதுவுமே. இது மாதிரிலாம் இதெல்லாம் தான் வந்து எனக்கு அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். மற்ற இதெல்லாம் சில நேரத்தில் அந்த தீவனத்தை மூந்து பார்த்துட்டு போயிடும், இதை கலந்து வைக்கணும், எதையாவது ஒன்று பண்ணணும். இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை. தாராளமாக வாங்கலாம், ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஒரு புது விஷயம் அது வந்திருக்குன்னா நம்ம ட்ரை பண்ணாமல் அதனுடைய ரிசல்ட்டை நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று நான் சொல்கிறேன், நான் அதை வந்து ரியலைஸ் பண்ண, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால நான் சொல்ல வரேன். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். என்னோட ஃபார்மில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணியிருக்கு, இப்போ சார்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் வந்து நான் இது வாங்கி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். நான் வாங்கி பாருங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ அதனால ஒன்றும் தப்பே கிடையாது. உங்களுக்கு கரெக்டாக இருந்தது, உங்கள் அனிமல்லாம் நல்லா இருக்குது, ஃபீடெலாம் நல்லா, அதனால உங்களுக்கு ஈல்டும் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. எல்லாமே இப்போ நம்ம ட்ரை பண்ணால்.